10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் நடிகர் vijay அவர்கள் விருது வழங்கும் விழா ஒன்றை நடத்தியிருக்கின்றார். அதில் பல மாணவ மாணவிகள் கலந்து கொண்டும் இருந்தார்கள். அதில் ஒரு இஸ்லாமிய மாணவி செய்த விஷயம் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. சால்வையை அணிவித்து விருது கொடுக்கும் போது அந்த இஸ்லாமிய பெண் நடிகர் vijay இடத்திலே, எனக்கு சால்வையை நீங்கள் அணிவிக்க வேண்டாம், என்னுடைய கையிலே கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லி அந்த சால்வையை தன்னுடைய கையில் வாங்கிக் கொள்கிறார் இந்த இஸ்லாமிய பெண். இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம் அந்நிய பெண் பற்றியும் அந்நிய ஆண் பற்றியும் மிகவும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறது. அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்திலே அந்நிய ஆண்கள் செல்லக்கூடாது, அந்நிய ஆண்கள் இருக்கும் இடத்திலே அந்நிய பெண்கள் செல்லக்கூடாது, அந்நிய ஆண்கள் இருக்கும் இடத்தில் அந்நிய பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லி இருக்கிறது. அதனால்தான் இந்த பெண் நடிகர் vijay இடத்திலே எனக்கு போர்த்தக்கூடிய சால்வையை என்னுடைய கையிலே கொடுத்து விடுங்கள் என்று கேட்டு வாங்கிவிடுகிறார் இந்த இஸ்லாமிய பெண்மணி. இதுவே இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த பேணுதலான ஒழுக்க முறையாகும். அப்படிதான் இந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் அவர்களை வளர்த்துள்ளார்கள் போல. அல்ஹம்துலில்லாஹ், நாமும் நம்முடைய பிள்ளைகளை இஸ்லாமிய முறைப்படி வளர்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.